யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூடுதலான காணிகளும் கிளிநொச்சி மன்னார் முல்லத்தீவு மாவட்டங்களிலும் காணியை சுகீகரிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தால் வெளிவந்திருக்கிறது உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் இப்பொழுது தெரிவிப்பாரா கௌரவ சபாநாயகர் அமைச்சர் இருக்கிறாரா இதுக்கு பதில் அளிப்பாரா இருபத்தேழு ரெண்டுக்கு விட தருவாரா வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்களுடைய காணிகள் பலது இப்பொழுதும் இராணுவ முகாம்களாக இருக்கின்றது இராணுவத்தினுடைய வசம்தான் பெரும்பாலான காணி தூண்டுகள் இருக்கின்றன வடக்கு கிழக்கிலே பெரும்பகுதியான இடங்களில் மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக தனியார் வீடுகளிலும் முகாம்களிலும் வாழ்கிறார்கள் அவருடைய சொந்த நிலங்களில் குறிப்பாக பலாலியில் கூட அவருடைய சொந்த நிலங்களில் வாழ முடியாதவாறு மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இராணுவத்தால் பிடித்து வைத்திருக்கப்பட்டு அவர்கள் வெவ்வேறு இடங்களில் அந்த மக்கள் இப்பொழுதும் குடியேறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கிளிநொச்சி நகர பகுதியிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வீதமான காணிகள் இராணுவ வசம் உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுகளில் எழுபதுகள் வரை அனுராதபுரத்திலிருந்து இருபத்தாறாயிரம் தமிழ் குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அவர்கள் மேல் குடியேற்றம் செய்யப்படவில்லை இவ்வாறு காணிகள் சொந்த காணிகளை விட்டு தங்களுடைய நிலங்களை விட்டு அகதிகளாகவும் முகாம்களிலும் மக்கள் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலே நான் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கௌரவ கே டி அவர்களை கேட்பதற்காக ஒன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி எட்டாம் தேதிய இருபத்தி நாலு முப்பதாம் இலக்க வர்த்தமானி முன்னறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா மேற்குறித்த இரண்டாவது கேள்வி மேற்குறித்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கூறப்பட்டுள்ள காணிகள் என்ன தேவைக்காக கூறப்பட்டுள்ளன என்பதையும் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரியான காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மூன்றாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்டகாலம் நடைபெற்ற யுத்தம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உறவினர் நண்பர்களின் வீடுகளிலும் வாழும்போது அவர்களது காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா நாலாவது தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களது காணி ஆவணங்கள் தவறிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இப்புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதை அமைச்சர் இந்த உயரிய சபைக்கு அறிவிப்பாரா ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே இது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த காணி சம்பந்தமான இந்த விடயத்திற்கான இப்பொழுது வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூடுதலான காணிகளும் கிளிநொச்சி மன்னார் வவுனியா முல்லத்தீவு மாவட்டங்களிலும் காணியை சுவீகரிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்திருக்கிறது இதனுடைய உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் இப்பொழுது சபைக்கு தெரிவிப்பாரா கௌரவ சபாநாயகர் அவர்களுடைய அமைச்சர் இருக்கிறாரா இதுக்கு பதில் அளிப்பாரா இருபத்தேழு இருபத்தேழுக்கு விட தருவாரா அமைச்சர் இருக்கிறாரா கரு அமாத்தி துமா கருத்துமா සතිियाල්लेला මේ ඔතුबाට परතු बा